இந்த காலத்து மாணவங்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ஒரு வகுப்பில் ஒரு ஆசிரியர் பாடம் நடத்திட்டு இருந்தார். அவர் கேட்டார் மாணவர்களை பார்த்து, மாணவர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு, சொர்க்கத்துக்கு போக ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்கள் என்ன செய்வீங்க? எத்தனை மாணவர்கள் சொர்க்கத்துக்கு போவீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்டார். உடனே எல்லா மாணவரும் நான் போகிறேன் நீ போகிறேன்னு முந்தி அடிச்சுக்கிட்டு ஓடினாங்க, கை தூக்குனாங்க. அப்போ ஒரு மாணவன் மட்டும் கேட்டான், சார் நீங்கள் வந்து எங்கே வருவீங்க? சொர்க்கத்துக்கு வருவீங்களா நரகத்துக்கு வருவீங்களா? உடனே ஆசிரியர் சொன்னார், நானும் சொர்க்கத்துக்கு தான் வருவேன். அப்போ இதுக்கு முன்னாடி கை தூக்கின எல்லா மாணவரும் கையை கீழே போட்டாங்க. அப்போ ஆசிரியருக்கு ஒரே ஆச்சரியம், ஏப்பா எல்லாம் கையை கீழே போட்டீங்க? அப்போ அந்த மாணவர்கள் சொன்னாங்க, ஐயா வகுப்பில் நீங்கள் வந்து பாடம் நடத்தி இம்போசிஷன் கொடுத்து டெஸ்ட் வச்சு எங்களை கொல்றீங்க, அதனால் நரகத்துக்கு போகிறதே நாங்கள் போயிடுறோம், ஏன்னா சொர்க்கத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா அங்கேயும் எங்களை வச்சு கொல்லுவீங்க. ஆசிரியர் அப்படியே ஆச்சரியப்பட்டார். சரி நீங்கள்லாம் சொர்க்கத்துக்கு போங்க, நான் வந்து நரகத்துக்கே போகிறேன். அப்போது உடனே மற்ற மா மா மாணவர்கள் எல்லாமே சரி மறுபடியும் சொர்க்கத்துக்கு போகிறோம் கை தூக்க ஆரம்பித்தாங்க. ஒரே ஒரு மாணவன் மட்டும், சார் நானும் உங்கள் கூடவே நரகத்துக்கு வரேங்க சார். ஆசிரியருக்கு ஆச்சரியம், ஆஹா இப்படி ஒரு மாணவன் நான் வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது, இவன் தான் உண்மையான ஆசிரியர் மேலே பற்று கொண்டவன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏப்பா தம்பி நீ என் கூடயே வர்றங்கிறியே, என் மேலே உனக்கு அவ்வளோ பாசமா? அதுக்கு அந்த பையன் சொன்னான், சார் பாசம் கிடையாது ஒன்றும் கிடையாதுங்க, நரகத்தில் எண்ணெய் செட்டில் போட்டு வறுப்பாங்களாமா, தலையில் சுற்றி வச்சு அடிப்பாங்களாம், இதெல்லாம் உங்களுக்கு எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலான்னு நான் வேடிக்கை பார்க்குறதுக்காக வர்றேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ ஆசிரியர் அப்படியே அசந்து போயிட்டே இருப்பாருங்க. இந்த காலத்து மாணவர்கள் எவ்வளோ நுட்பமாகவும் அறிவாளிகளாகவும் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இதுக்கு ஒரு உதாரணம்.